இந்த திமுக அரசாங்கம் உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் தொடர்ச்சியாக வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறத, ஒரு சம்மட்டி அடி வாங்கிட்டு இருக்கிறத பற்றி வந்து ஒரு சீரீஸே பண்ணலாம். அந்த அளவுக்கு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தொடர்ச்சியாக உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் அவங்க வந்து காரி துப்பாத குறைய நிறைய தீர்ப்புகளை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி நேற்று ஒரே நாளில் திமுகவுக்கு வந்து ஒரு சம்மட்டி அடி மாதிரி 4 முக்கிய தீர்ப்புகள் வந்து நேற்று வெளியில் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த டாஸ்மாக் விவகாரம். போன மாதம் டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ரெய்டு விஷயத்திலேருந்து எப்படி வந்து திசை திருப்பணும், எப்படி வந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு யோசித்த திமுக எவ்வளவு தில்லாலங்கடி வேலை பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். முதல்ல செந்தில் பாலாஜி பேட்டி கொடுக்குற போது என்ன கேட்குறாரு? அமலாக்கத்துறை ரெய்டு வரணும் அப்படின்னா இங்கே ஏற்கனவே எஃப்ஐஆர் இருக்கணும். அவங்க எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் ரெய்டு வந்தாங்கன்னு முதல்ல சொல்ல சொல்லுங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி கேட்குறாரு. அதை வந்து எப்படி வெளியில் சொல்லுவாங்க? நாங்கள் இந்த எஃப்ஐஆரின் மூலமாகத்தான் வந்தோம் அப்படின்னு அமலாக்கத்துறை எப்படி சொல்லும்? அதை அப்படியே சொல்லணும் அப்படின்னா நீதிமன்றத்தில் சொல்லிட்டு போகிறாங்க. அதுவே முதல்ல தப்பு. அதற்கு பிறகு அமலாக்கத்துறை வந்து அறிக்கை கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி 1000 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் இவங்க 2 பேரும் இணைந்து தனித்தனியாக வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்றாங்க? அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துனதே சட்டவிரோதம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன? டாஸ்மாக் நிறுவனத்தில் ரெய்டு பண்றதுக்கு முன்னாடி தமிழக அரசுகிட்ட இவங்க அனுமதி வாங்கலை, இல்லை இவங்க வந்து கலந்து ஆலோசிக்கலை, எங்களுக்கு வந்து தகவல் சொல்லலை, அதனால இந்த ரெய்டை வந்து சட்டவிரோதம்னு அறிவிக்கணும். ஒரு மாநில அரசு நிறுவனத்தில் ஒரு மத்திய அரசு நிறுவனம் வந்து ரெய்டு பண்றாங்க அப்படின்னா இது வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, அதனால வந்து இந்த ரெய்டை சட்டவிரோதம்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ரெய்டே சட்டவிரோதம்னு அறிவிச்சாச்சு அப்படின்னா அதற்கு மேலே விசாரணையும் இல்லை, வழக்கும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதைத்தான் இவங்க வந்து இங்கே ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் டாஸ்மாக் நிறுவனம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாஸ்மாக் ஊழியர்களை எல்லாம் வந்து பயங்கரமாக கசக்கி பிழிஞ்சிட்டாங்க, பயங்கரமாக வந்து மிரட்டிட்டாங்க, நைட்டெல்லாம் எங்களை தூங்க விடலை, தண்ணி கூட கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க, அப்படி இப்படின்னு போயிட்டு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அதனால் வந்து அமலாக்கத்துறையுடைய இந்த ரெய்டை வந்து தடை செய்யணும், இதை வந்து சட்டவிரோதம்னு அறிவிக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கேஸ். அதே மாதிரி எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் வந்து இந்த ரெய்டை வந்து அமலாக்கத்துறை செய்கிறாங்க, இவங்க சொல்கிற எஃப்ஐஆர் எல்லாமே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆரை அடிப்படையாக கொண்டு எப்படி வந்து திமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல்களை கேட்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து தமிழக அரசுடைய ஒரு வாதம். அப்போ அதாவது இதுலேருந்து என்ன தெரியுது நம்மளுக்கு?
இவங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து டாஸ்மாக் நிறுவனத்துக்காக எந்த ஒரு வழக்குமே இவங்க போடலை. ஏன் அப்படின்னா இங்கே ஃப்ராடு நடக்குது, முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குது, எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு தெரியும். அதை யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கும் தெரியும். இவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த இடத்துல டாஸ்மாக்கில் வந்து ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் போட்டால், ஏதோ ஒரு கேஸுக்காக ஏதோ ஒரு எஃப்ஐஆர் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு இடி உள்ளே வந்துடும், அமலாக்கத்துறை உள்ளே வந்துடும். அப்போ அந்த அமலாக்கத்துறை உள்ளே வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? எந்த கேஸும் போடாத அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பக்கா பிளான். அந்த பாயிண்ட்டை தான் இவங்க இப்போ கேட்குறாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க. நாங்கள் எந்த வழக்குமே போடலை, வழக்கு போட்டதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில். அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கை அடிப்படையாக கொண்டு எங்கள் ஆட்சி காலத்தில் நடக்கிற ஊழலை அமலாக்கத்துறை விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, அதனால் இந்த ரெய்டை வந்து சட்டவிரோதம் அறிவிக்கணும், தடை செய்யணும், வழக்கு விசாரணையை தடை செய்யணும் இப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? எவ்வளவு நுணுக்கமாக வந்து ஊழல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? தெரிஞ்சுக்கோங்க. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் போட்டாங்க. சரி, அவங்களும் வந்து உயர்நீதிமன்றமும் முதல்ல 2 நீதிபதிகள் உடனே உட்காந்து என்ன பண்ணுறாங்க, அமலாக்கத்துறைக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்டு, நீங்கள் எப்படி அப்படி பண்ணலாம், நைட்டெல்லாம் எப்படி இது பண்ணலாம், நாங்கள் என்ன வந்து பார்க்கலாம்னு நினச்சிங்களா, எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லிட்டு ஒத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் இந்த வழக்கு விசாரணைக்கு தடை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து என்ன, இடைக்கால உத்தரவு. அந்த இடைக்கால உத்தரவு உடனே வந்து அமலுக்கு வந்தாச்சு. நீதிபதி ஒத்தி வைக்கப்பட்ட அந்த நாட்கள் வருது இல்லையா, அந்த நாளில் விசாரணைக்கு வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த 2 நீதிபதிகளும் நாங்கள் வந்து இந்த வழக்கிலேருந்து வெளியில போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம், விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன? அந்த வழக்கை விசாரித்த ஒரு நீதிபதியுடைய தாயார் முன்னாள் திமுக எம்எல்ஏவா இருந்திருக்காரு, அதனால இதில் வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும், அதனால நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதை வந்து எப்போ பண்ணியிருக்கணும்? நீங்க இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதை பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, வழக்கை விசாரணைக்கு எடுத்து அதை வந்து தமிழக அரசுக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கும் ஆதரவாக ஒரு இடைக்கால உத்தரவை போட்டுட்டு இவங்க வந்து வழக்கிலேருந்து வெளியில போயிட்டாங்க. அவங்க போட்ட உத்தரவு அப்படியே தான் இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க போட்ட உத்தரவு எதுவும் மாறாது. அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து வழக்கு விசாரணைக்கு வந்தது, நீதிபதி இல்லை. ஸோ அப்போது அந்த வழக்கு மறுபடியும் பெண்டிங்கில் இருக்கும். மறுபடியும் வந்து தலைமை நீதிபதி கிட்ட வந்து பட்டியலிடப்பட்டு அவர் வந்து எந்த வழக்கறிஞரை அவங்க வந்து நீதிபதியை அப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வரும். அது வரைக்கும் இந்த இடைக்கால உத்தரவு அப்படியே இருக்கும். அதுதான் இங்கே மேட்ரு.
இடைக்கால உத்தரவு என்ன? இந்த வழக்கை அதுவரை விசாரணை செய்யக்கூடாது. அப்போ அமலாக்கத்துறைக்கு வழக்கை விசாரணையே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே மேட்ரு. ஸோ இது நடந்துட்டு இருக்கிற போதே தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் போயிட்டு அமலாக்கத்துறை வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் இல்லாமல் வேறு மாநிலத்துக்கு வந்து மாற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து இவங்க எதுக்காக வந்து இந்த உச்சநீதிமன்றம் போனாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டதும் தமிழக அரசு தான், உச்சநீதிமன்றம் போய் அந்த வழக்கை வந்து வேறு மாநிலத்துக்கு மாற்றணும்னு கேட்டதும் தமிழக அரசு தான். வேறு மாநிலத்துக்கு மாற்றணும்னா நீங்கள் இங்கே வழக்கே போட்டிருக்க வேண்டாமே, நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கே போயிருக்கலாமே. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, இந்த வழக்கில் நாங்கள் தலையிட விரும்பல, உயர்நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் அங்கேயே போய்க்கோங்க அப்படின்ட்டாங்க. அங்கிருந்து நேராக இங்கே வந்தால் இந்த வழக்கை எடுத்த நீதிபதிகள் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. நான் எங்ககிட்ட வந்து கேஸை போட்டுட்டு உங்களை யார் வந்து சுப்ரீம் கோர்ட்டு போக சொன்னா, சரி நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நாங்கள் இந்த கேஸையாவது எடுக்காமல் இருப்போம் இல்லை, அப்போ நீங்கள் எங்களை வந்து அவமானப்படுத்துறீங்களா, இழிவுபடுத்துறீங்களா அப்படின்னு தமிழக அரசை பார்த்து சராமரியாக கேள்வி கேட்டாங்க. அதற்கு வந்து அப்படியே தமிழக அரசு சமாளிச்சுட்டு கடைசியில் இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிச்சது. இந்த வாதங்கள் எல்லாமே நடந்ததுக்கு நேற்று வந்து அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை வந்து முடித்தும் வைத்திருக்கிறாங்க. தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் போட்ட மனுக்கள் வந்து அனைத்தும் தள்ளுபடி ஆயிருக்கு. அமலாக்கத்துறை தன்னுடைய முழுமையான வலிமையை பயன்படுத்தி இந்த வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ஸோ இந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த தீர்ப்பில் மிக முக்கியமாக குறிப்பிட்டிருக்கிற விஷயம், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் தான் அமலாக்கத்துறை உள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அமலாக்கத்துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு. அப்படிப்பட்ட வழக்கில் அமலாக்கத்துறை விசாரிக்கிறதுக்கு எந்த எஃப்ஐஆரும் தேவையில்லை அப்படின்னு அவங்க வாதாடி இருக்காங்க. அதை வந்து உயர்நீதிமன்றமும் உறுதிப்படுத்தியிருக்கு. ஏற்கனவே உச்சநீதிமன்ற உத்தரவு இருக்கு. அதனால் வந்து இதற்கு எஃப்ஐஆர்லாம் வந்து தேவையே கிடையாது, அமலாக்கத்துறை தாராளமாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வழக்கில் டாஸ்மாக் ரெய்டில் கண்டிப்பாக திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கு அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ இரண்டாவது சம்மட்டி அடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1996 to 2001 திமுக ஆட்சி காலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக துரைமுருகன் அவர்கள் மேலே வந்து ஒரு வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு வந்து அதிமுக ஆட்சி காலத்தில், அதாவது 2002க்கு அப்புறமா வந்து துரைமுருகன் அவர் மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இந்த வழக்கை போடுறாங்க. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கிற போது 2006 ஆட்சி மாற்றம் நடக்குது. ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறமா 2007 வந்து துரைமுருகன் மற்றும் அவருடைய சம்பந்தப்பட்டவர்களை வந்து இந்த சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுதலை செய்து நீதிமன்றம் உத்தரவிடுது. ஏன்னா ஆட்சி மாறிடுச்சு, லஞ்ச ஒழிப்புத்துறையும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டதுனால இந்த மாதிரியான உத்தரவு வந்துருச்சு. ஸோ அதற்கு மேலே மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னாலுமே தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை தான் பண்ணணும். நடக்கிறது திமுக ஆட்சி. ஸோ அதனால் கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பே இருந்திருக்காது. 2011 திமுக ஆட்சி முடியுது. அதிமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த நீதிமன்ற உத்தரவு, அதாவது துரைமுருகன் அவர்களை விடுவித்தது செல்லாது அப்படின்னு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை மறுபடியும் வந்து அப்பீலுக்கு போகிறாங்க. அந்த அப்பீல் வந்து அந்த வழக்கு வந்து 2013ஆம் ஆண்டு போடப்பட்ட வழக்கு. அந்த வழக்குக்கு தான் நேற்று வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. இந்த சொத்து குவிப்பு வழக்கில் துரைமுருகன் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலை செய்தது செல்லாது, அது தவறானது. அதாவது இந்த வழக்கு 1996 முதல் 2001 வரை அமைச்சராக இருந்த துரைமுருகன் அவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்தார் அப்படிங்கிற அந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுவும் வந்து 6 மாசத்துக்குள்ள விசாரிச்சே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்காவது வந்து கரெக்டாக விசாரணை நடக்குமா, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்ப்போம். இந்த விஷயமும் நேற்று திமுகவுக்கு விழுந்த இரண்டாவது சம்மட்டி அடி. ஏன்னா ஏற்கனவே வந்து தங்கம் தென்னரசு, பொன்முடி இவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகள், KKSSR இவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகளையும் வந்து இந்த மாதிரி விடுவித்தது செல்லாது அப்படின்னு மறுபடியும் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த வழக்கோடு சேர்த்து துரைமுருகன் வழக்கும் சேர்ந்தது அப்படின்னா இப்போ சிட்டிங் அமைச்சராக இருக்கிறவங்க மேலேயே எல்லா வழக்கும் நெருக்குதல் இருக்கிறதுக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ அதனால் இது வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மூன்றாவதாக சம்மட்டி அடி பொன்முடிக்கு சம்மந்தப்பட்டது. பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் இதை பற்றி வந்து ரொம்ப தவறாக பேசி பெண்களை இழிவாக பேசினது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த விஷயத்துக்காக அவர் மேலே கேஸ் போடுங்க, அவர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னா திமுக அதை எடுக்க மாட்டேன்னு அட்டம் பிடிக்கிறாங்க. ஏன்னா இவங்க அதை நடவடிக்கை எடுத்தால் வந்து திமுகவுக்கு வந்து ஈகோ பிரச்சனை, அதுவும் இந்து மதம் சம்பந்தப்பட்ட ஒரு பேச்சுக்காக வந்து இவங்க நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா அது இவங்களுடைய கொள்கைக்கே வந்து விரோதமானது இல்லையா? அதனால் வேணும்ட்டே வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அடம் பிடிக்கிறாங்க. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கில் வந்து பொன்முடி அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு உயர்நீதிமன்றமும் சொல்லிட்டாங்க. இது வந்து தப்பு, அவர் பேசுனது தப்பு, அதனால் வழக்கு பதிவு செய்யுங்க. வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கப்புறம் தீர்ப்பு வரும்போது பார்த்துக்கலாம், அது தப்பா இல்லையா அப்படிங்கிறத அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் முதல்ல கேஸ் போடணும் இல்லை, கேஸே போடலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் கேட்டாங்க. உயர்நீதிமன்றம் அப்படி சொன்னதுக்கப்புறமும் தமிழக அரசு எந்த கேஸும் போடல. அதனால் அந்த வழக்குடைய விசாரணை வந்து நேற்று மறுபடியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தபோது தமிழக அரசு சார்பில் ஆஜரான வக்கீல்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவர் மேலே வந்து புகார் வாங்கினோம், புகார் வாங்கினதுக்கு அப்புறமா நாங்கள் விசாரித்து பார்த்ததுல அவர் மேலே குற்றச்சாட்டுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கறிஞரே வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஏற்றுக்கவே இல்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணம். அவர் வந்து பெண்களை இழிவுபடுத்தியிருக்காரு, ப்ளஸ் சமயங்களை வந்து இழிவாக பேசியிருக்காரு. ஸோ இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஏற்கனவே வந்து ஒரு குற்ற வழக்கில் அவர் தண்டனை வாங்கி உச்சநீதிமன்றத்தால் இடைக்கால நிவாரணம் பெற்று தான் வந்து அவர் அமைச்சராக இருக்கார். அப்படி இருக்கிற போது அவர் மேலே வந்து வழக்கே பதியக்கூடாது அப்படின்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஸோ தமிழக அரசு இந்த வழக்கை பதிவு செய்ய தவறுனதுனால நாங்கள் இதை தாமாக முன் வந்து வழக்கை விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை பதிவு செய்ய வச்சிட்டார். இப்போ என்னாச்சு, தமிழக அரசு வந்து காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்யலை அப்படின்னாலுமே நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கை பதிவு செய்து விசாரிக்க போகிறது. ஸோ அதனால் அந்த விதத்துலேயும் வந்து பொன்முடி அவர்களுக்கும் சரி திமுகவுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி கிடச்சிருக்கு. இது வந்து சம்மட்டி அடி நம்பர் 3. நான்காவது சம்மட்டி அடி உச்சநீதிமன்றத்திலேருந்து வந்தது. உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர் வந்து நீங்கள் ஜாமீன் கொடுத்தத உடனே அவர் வந்து அமைச்சராயிட்டார். அமைச்சரானதுக்கு அப்புறமா அவருடைய வழக்கு தொடர்பான சாட்சிகளை வந்து கலைப்பதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு, சாட்சிகளை மிரட்டுறாரு. அதனால வந்து அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு 3-4 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்திலிருந்தே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து நீங்கள் எப்படி அமைச்சராகலாம், நாங்கள் வந்து ஜாமீன் கொடுத்தோமே தவிர அமைச்சராகணும்னு சொல்லவே இல்லையே, நீங்கள் எதற்காக அமைச்சரானீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்களே தவிர ஒன்றும் நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை. செந்தில் பாலாஜி தரப்பும் தொடர்ச்சியாக வந்து மனு மேலே மனு தாக்கல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் செந்தில் பாலாஜி தரப்பு மனு தாக்கல் செய்கிறதுக்கு தொடர்ச்சியாக வந்து நேரம் கொடுத்துட்டே இருந்ததும் நீதிமன்றம் தான். அந்த வழக்கில் தான் நேற்று வந்து மறுபடியும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்றம் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேணுமா, அமைச்சர் பதவி வேணுமா? உடனடியாக முடிவு பண்ணி திங்கட்கிழமைக்குள்ளே வந்து சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த வழக்கை முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திங்கட்கிழமைக்குள்ளே வந்து ஒன்று அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி செய்யலை அப்படின்னா அவருடைய ஜாமீனை வந்து ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் மறுபடியும் வந்து சிறைக்கு போக வேண்டியிருக்கும். ஸோ இந்த இரண்டு ஆப்ஷன் மட்டும்தான் வந்து அவருக்கு இருக்குது. ஸோ இதில் இருந்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுவும் வந்து திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சம்மட்டி அடி. ஏன்னா செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிறத பற்றி அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் எல்லா இடத்துலையுமே வந்து வழக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நான் வந்து அமைச்சராக வச்சிருப்பேன்னு ஸ்டாலின் ஏன் அடம்பிடிக்கிறாரு அப்படின்னு உயர்நீதிமன்றமே வந்து நேரடியாகவே கேள்வி கேட்டாங்க.
என்னதான் வந்து அமைச்சராக கூடியது வந்து முதல்வருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது அப்படின்னாலுமே யார் அமைச்சராக வைக்கணும்னு ஒரு தராதரம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்க்காம ஏன் வந்து இவரை மட்டுமே வந்து அமைச்சராக இருக்கணும், இவருக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஏன் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒன்றும் புரியல. பட்டு அப்படி திமுகவுடைய அந்த அதிகார திமிருக்கு கிடைத்த நான்காவது சம்மட்டி அடி தான் இந்த வழக்குடைய உச்சநீதிமன்ற வழக்குடைய அந்த கேள்வி. ஜாமீன் வேணுமா, அமைச்சர் பதவி வேணுமா அப்படிங்கிறத அதற்கு கூட வந்து ஒரு 4 நாள் டைம் கொடுத்துருக்காங்கன்னா பாருங்களேன். அது செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள், செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கிற மாதிரியான வந்து இந்த வசதிகள் எல்லாம் சாதாரண பொதுமக்களுக்கு நீதிமன்றங்களில் கிடைக்குமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் நீதிமன்றங்களை வந்து அவர் இதுக்கு கூட மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதை வந்து நீதிமன்றம் எப்போ புரிஞ்சுக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. எப்படி வந்து நீதிமன்றத்தை ஏமாத்தலான்னு பார்த்துட்டு இருக்கிற ஒரு நபருக்கு நீதிமன்றம் தொடர்ச்சியாக வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து புலம்பத்தான் முடியும். பட் எப்படி இருந்தாலும் நேற்று ஒரே நாளில் திமுகவுக்கு எதிராக 4 நீதிமன்ற தீர்ப்புகள் வந்திருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் இருக்கும். இதற்கு வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.